வந்து மகர ராசி.
ஓகே.
மகர ராசி வந்து சனீஸ்வரருடைய பெண் வீடு.
சொல்ற.
பெண் வீடு.
ஓ ஓ
எல்லா கிரகத்துக்கும் ரெண்டு வீடு உண்டு, ஒன்று ஆண் ஒன்று பெண் அப்படின்னுட்டு.
சரி.
அதே வந்து இது வந்து மகரே தனவான்னு பேர். மகரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கக்கூடிய காசு வேற எவன்ட்டையும் கிடையாது.
ஓ
இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாமே பூமி தத்துவ நட்சத்திரங்கள். அதே மாதிரி ராசியும் பூமி தத்துவ ராசி. பூமி தத்துவம் இருந்தாலே காசு வரவு உண்டு.
ம். ஓ
ஸோ மகரம், ரிஷபம், கன்னி இந்த மூணு வந்து காசு இருக்கக்கூடிய ராசிகள்.
ஓகே.
ஸோ இதில் வந்து மகரே தனவான்னு சொல்றது. ஸோ இதில் வந்து உத்திராடம் 3 பாதம் அபிஜித் நட்சத்திரத்தோட சேர்த்து வச்சு நம்ம வந்து சொன்னோம்னா ஓகேயா.
ஓ ஓகே.
அதே மாதிரி திருவோணம், அவிட்டம் 2 பாதம். ஸோ இது வந்து ஒரு மிஸ்டிக் ராசி. ஆக்சுவலாக 10ஆம் இடம், காலபுருஷனுக்கு 10ஆம் இடம் சொல்லும்போது கர்மஸ்தானமாக வருது.
சரி.
ஸோ இவங்களுக்கு வந்து எக்கனாமிக் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து வாழ்க்கையில சந்திச்சே ஆகணும்.
ரைட்.
ஒரு ஒரு 3 ஜென்ரேஷன் வந்து நல்ல பணக்காரங்களா இருப்பாங்க. ஒரு 3 ஜென்ரேஷன் எல்லாத்தையும் காலி பண்ணுவாங்க. திரும்பி முதலேருந்து எல்லாத்தையும் ஆரம்பிப்பாங்க.
ஓ
இந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து இவங்களுக்கு வாழ்க்கையில உண்டு. ஆனால் காசு சம்பாதிக்கிறதுல இவங்கள மாதிரி கில்லாடி கிடையாது.
ம்.
நல்லா சம்பாதிக்க தெரிந்தவர்கள், நல்லா என்ன சொல்றது, இந்த இண்டஸ்ட்ரியலிஸ்ட் அந்த மாதிரியான பெரிய பெரிய விஷயங்கள் பண்றதுக்குரிய ஃபுல் பவர் உள்ளவங்க.
ஓ
ரொம்ப simple people at the same time இது.
ரைட் ரைட்
இவங்களுக்கு வந்து இப்போ வந்து சனீஸ்வரர் வந்து இவங்க பாவம் ஆக்சுவலாக சொல்ல போனால் 2018லேருந்தே கொஞ்சம் தடுமாற்றத்துல தான் இவங்க வந்து போயின்னு இருக்காங்க.
ரைட்.
ஸோ இப்போ வந்து 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து மூவ் ஆகி மூணாம் இடத்துக்கு போக போறார். அதுதான் இவங்களோட சூழல்.
ஓகே.
ஸோ 3ஆம் இடத்துக்கு வந்து மார்ச் 30க்கு போயிட்டாருனாக்கா, ஏப்ரல்னே வச்சுக்கோமே, ஏப்ரல் போயிட்டாருனாக்கா இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஃப்.
ம். ஓகே.
ஆக்சுவலாக 2ல இருக்கும்போது பெரிய பிரச்சனை கிடையாது.
ரைட்.
என்ன ஆகுனாக்கா சனீஸ்வரர் வந்து ஒரு பாப கிரகம் அப்படின்னு சொல்றோம். ஸோ அது கேட்டகரைசேஷன் தான். உடனே அவர் வந்து பாவின்லாம் சொல்லக்கூடாது. பாப கிரகம்னு ஒரு சிம்பிள் ஒரு கேட்டகரைசேஷன்.
சரி.
இந்த பாப கிரகத்தினுடைய கேரக்டர் எல்லாம் என்னதுனாக்கா எல்லாத்தையும் குறுக்குவது அவங்களோட கேரக்டர்.
ஓகே.
சுப கிரகங்கள் எல்லாத்தினுடைய கேரக்டர் எல்லாத்தையும் விரிவாக்கம் பண்ணுவது.
Right right.
So இப்போ 2ஆம் இடத்துல இருக்கும்போது என்ன ஆகுனாக்கா, 2ஆம் இடம்ங்கிறது ஃபண்ட் ஃப்ளோ.
சரி. ஓ ஓ ஓ
அந்த ஃபண்ட் ஃப்ளோங்கிற ஸ்தானத்துல போய் இது அவரோட வீடு தான் இருந்தாலும் அவர் தன்னைத்தானே வந்து எந்த வகையிலையும் எக்ஸ்கியூஸ் பண்ணிக்க மாட்டார் சனீஸ்வரர்.
right right right
இது ஏன் வீடு, அதனால ஒரு பாரபட்சம் பார்ப்பேன், அதனால கிடையாது. அதனாலதான் அவருக்கு வந்து தர்மராஜான்னு ஒரு பேர்.
right right.
So அதனால அந்த ஒரு ஃபண்ட் ஃப்ளோ கன்ஸ்ட்ரெயின் வந்து போயிடும். அதுக்கும் மேல குரு பகவான் வேற அந்த அந்த இடத்த பார்ப்பார், 9ஆம் பார்வையாக பார்ப்பார்.
ஓ ஓ
அதனால அந்த ஃபண்ட் ஃப்ளோ கன்ஸ்ட்ரெயின் போயிடும். 3ஆம் இடத்துல போகும்போது இவங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய இம்மீடியட் சப்போர்ட் சிஸ்டம்லாம் கிடைக்கும். இவங்களுடைய சகோதர சகோதரிகளுடைய ஆரோக்கியம்லாம் பெட்டர் ஆகும்.
ரைட்.
அதே மாதிரி இது வந்து 4க்கு 12ஆம் இடத்துல போய் சனீஸ்வரர் இவங்களோட ராசி அதிபதியே இருக்கிறதுனால மேபி ஒரு இந்த லோன் கிடைக்கலாம்.
லேண்ட் லோனோ லோன் போட்டாங்கன்னா கிடைக்கும்.
ஓகே.
எனக்கு குரு பகவான் வந்து கரெக்டாக 12 கூடியவர் வந்து 6ல் இருக்கார் அவங்களுக்கு.
சரி.
அதனால லோன் அப்ளை பண்ணாங்கனாக்கா உடனே கிடைக்கும்.
ஓ.
அதை வச்சுட்டு இவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு. இப்போ சனீஸ்வரர் 3ஆம் இடத்துல இருந்து இவங்களுக்கு வந்து 5ஆம் இடத்தை பார்ப்பார்.
ம் ம்.
5ஆம் இடத்தை பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து பிரச்சனை என்னன்னாக்கா இவங்களுடைய எந்த ஸ்பெக்குலேஷனும் இவங்க பண்ணக்கூடாது.
ஓகே.
நான் ஷேர்ஸ்ல போடுறேன், இதுல போடுறேன், அதில் போடுறேன்ட்டு எங்கேயாவது போட்டாங்கன்னாக்கா மாட்டிப்பாங்க.
ரைட்.
ஸ்பெக்குலேட்டிவ் கெயின்ஸ் மறந்துடணும், ஜாக்கிரதையாக பண்ணணும்.
ம்.
அப்படி அதுதான் அவங்களோட தொழிலாக இருக்குனாக்கா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக கால்குலேட் பண்ணி இவங்க வந்து அந்த ரிஸ்க் எடுக்கணும்.
ஓகே.
அதே மாதிரி உங்களுக்கு 9ஆம் இடத்தை வந்து சனீஸ்வரன் பார்ப்பார். 9ஆம் இடங்கிறது வந்து பாக்யஸ்தானம், அதே மாதிரி தகப்பன் ஸ்தானம் இல்லையா? ஸோ அந்த 9ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது என்ன ஆகுனாக்கா உயர்கல்வி ஸ்தானமும் அதுதான்.
சரி.
உயர்கல்விக்குன்ட்டு இவங்க ட்ரை பண்ணாலும் ஒரு குறுக்குவார்னு சொல்லிட்டோம் ஆல்ரெடி சனீஸ்வரர்.
Right right.
அவருடைய 7ஆம் பார்வை நல்ல பார்வை, அதனால அந்த விஷயங்கள்லாம் விருத்தியாகும்.
ஓகே. ஓ ஓ.
ஸோ அப்பாவோட ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகுறது, இவங்க ஃபாரின் போய் படிக்கணும், இல்லை ஏதாவது ஒரு PhD இது படிக்கிறதுக்குன்னு நான் போகிறேன் அப்படின்னாக்கா அதுக்குரிய விஷயங்கள் கிடைக்கிறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து கிடைக்கும்.
ஓகே.
ஆனாலும் அது சனீஸ்வரர் அப்படிங்கிறதுனால ஒரு செக் பாயிண்ட் எப்பவுமே வச்சுக்கணும். நெகட்டிவா நம்ம திங்க் பண்ண வேண்டாம் அப்படின்லாம் இல்லை. ஏதாவது ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் இருக்கு, அப்பா எதுவும் கன்ஸ்ட்ரெயின் ஏதாவது சொல்றாருனாக்கா உடனே செக்அப் பண்ணிக்கிறது, இது பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் பண்றாங்கன்னா ஜாக்கிரதையா போகணும்.
ஓ.
அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஓகே.
டாக்குமெண்டேஷன் ஒரு தடவைக்கு 2 தடவை விசா, பாஸ்போர்ட் எல்லாம் எடுத்துட்டேனா, இதெல்லாம் எடுத்துட்டேனான்னு பார்த்துட்டு இவங்க வந்து போகணும்.
ரைட் ரைட்.
இது வந்து இம்பார்ட்டண்ட்டான விஷயம்.
ம்.
அதே மாதிரி சனீஸ்வரர் வந்து இவங்களுக்கு 6ஆம் இடத்தையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார்.
ஓ.
ஏன்னா மியூச்சுவல் கேந்திரத்துல இருக்கிறதுனால.
சரி.
ஸோ 6ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கார், 12 கூடையவர். ஸோ அதனால ஒரு ஒரு இவங்களுடைய ஆரோக்கியத்தையே வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழல்.
ஓ ஓ.
வயிற்று பிரச்சனைகள், ஷோல்டர் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ்,
ரைட்.
அதே மாதிரி காலில் வந்து ஏதாவது பிரச்சனை வருது, ஆங்கிளுக்கு கீழே ஏதாவது பிரச்சனை வருவது, இந்த மாதிரியான விஷயங்கள் வர்றதுக்குரிய வாய்ப்பு நிறைய இருக்கு.
ஓகே. ம்.
அதை வந்து இவங்க வந்து அடிக்கடி செக் பண்ணிக்கணும்.
செக் பண்ணிக்கணும்.
ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். என்ன ஜாக்கிரதையா இருக்கணும்? ஒழுங்கான ஷூ போட்டுக்கணும், ஒழுங்கான இது பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணணும், இதை பண்ணணும், இதெல்லாம் பண்ணிக்கணும். பண்ணிட்டாங்கனாக்கா இவங்களுக்கு நல்லது.
பாத்ரூம்லாம் போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நல்லா ஃபர்மாக ஃபுட் வச்சு.
ஆமாம், வழுக்காம அந்த ஃப்ளோர் இதெல்லாம் பார்த்து பண்ணிக்கணும். பண்ணிட்டாங்கனாக்கா இவங்களுக்கு பெட்டராக இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி சனீஸ்வரர் வந்து இவங்களுக்கு 12ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. 12ஆம் இடம்ங்கிறது வந்து விரயஸ்தானம். விரயம் அப்படின்னு சொல்றது, போகம் அப்படின்னு சொல்றது. போகத்தை மறந்து விட வேண்டும்.
ஓ.
டயத்துக்கு தூங்கணும், டயத்துக்கு சாப்பிடணும், டயத்துக்கு இது பண்ணணும். எப்போ அதே தான் தனுராசிக்கு நம்ம சொன்ன மாதிரி தான். அதே மாதிரி எப்போ சாப்பிடணும்னு நோக்குறாங்களோ அப்போதான் கால் வரும்.
ஓகே. சரி சரி.
எப்போ நிம்மதியாக தூங்கலாம்னு சொல்றாங்களோ அப்போதான் ஒரு 4 கால் வரும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இவங்க அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழல் வரும்.
ஓகே.
அதை இவங்களே ஏதாவது தியாகம் பண்ணிட்டாங்கனாக்கா நல்லது.
ஓ
எக்ஸாம்பிள், நம்ம வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த பழக்கம் இருக்கும், நானே பார்த்துருக்கேன்.
ம்.
ஏதாவது தூங்குறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு வாசனை திரவியத்தை வந்து நல்லா முகர்ந்துப்பாங்க.
வந்துடுவாங்க.
முகர்ந்துட்டு அப்படி படுத்துப்பாங்க. படுத்துட்டா அவங்களுக்கு வந்து ஒரு நிம்மதியான தூக்கம் வரும்.
சரி.
ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இவங்க வச்சுட்டு இருப்பாங்க இல்லையா, அது இல்லாம இவங்க பழகிட்டாங்கனாக்கா அந்த தோஷம் போயிடும்,
ரைட். ஓ ஓகே ஓகே.
சிம்பிளா போயிடும்.
Right right.
So அதே மாதிரி ரொம்ப லக்ஸுரி எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. சனீஸ்வரர் இருக்கும்போது லக்ஸுரியே எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது.
அது சரி.
எவ்வளவுக்கு எவ்வளவு எனக்கு பஞ்சு மெத்த வேணும், இப்படி வேணும், அப்படி அட்மாஸ்பியர் வேணும், ஓ அப்படிலாம் கேட்குறியா நீ அப்படின்னு வச்சு கொடுப்பார். அதுதான் பிரச்சனை.
ஸோ இப்போ கம்ஃபர்ட் ஜோன்லேயே கொஞ்சம் வெளில வரணும்.
கொஞ்சம் வெளியில வரணும்.
Right right.
They have to sacrifice that. அது பண்ணிட்டாங்கனாக்கா இவங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்கும்.
ஓகே.
ஸோ இதெல்லாம் வந்து சனீஸ்வரரால் கொடுக்கப்படுறது.
Right.
So இவங்களுக்கு இப்போ வந்து ரெண்டாம் இடத்துல வந்து ராகு இருக்காரு, இவங்களுக்கு எட்டாம் இடத்தில் கேது இருக்காரு.
ஓ ஓ
ஸோ ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து சனீஸ்வரர் இன்ஃப்ளூயன்ஸ்லயே இருக்கார் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு வந்து நம்ம வந்து அதே மாதிரி குருவும் பார்த்துட்டே இருக்கார் அப்படிங்கிறதுனால ரெண்டாம் இடத்துல பெரிய பிரச்சனை கிடையாது.
சரி.
ஆனாலும் அங்க வந்து ராகு இருக்கிறதுனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வெளியில யாருக்கிட்டையும் அந்த விஷயத்தை பகிர்ந்துக்க கூடாது, ரகசியங்களை பகிர்ந்துக்க கூடாது, ரகசியத்தை ரகசியமாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
ரைட். ஓ
இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த ஃபண்ட் ஃப்ளோ மேனேஜ்மெண்ட் வந்து கண்டிப்பா இவங்களுக்கு வந்து தேவை.
ரைட்.
ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு 7.5 ஓடின்னு தான் இருக்கு இல்லையா?
அது சரி.
குரு பகவான் பார்த்தாலும் ரெண்டாம் இடத்துக்கு 7.5 ஓடின்னு தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த விஷயத்தை வந்து இவங்க வந்து ஜாகிரதையா ஃபண்ட் ஃப்ளோ மேனேஜ்மெண்ட், குடும்பத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை வெளியே ஷேர் பண்ணிக்காம இருக்கிறது. அதே மாதிரி எந்த விஷயத்தை பேசினாலும் தெளிவா பேசணும்.
ரைட்.
இந்த பிரமை பிடித்து நிக்கிறது அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து இந்த ராகு கொடுப்பார்.
ஓ
ஸோ அதனால எப்போ என்ன பேசணுமோ தெரியாம பேன்னு நின்றுட்டு இருப்பாங்க.
அது சரி அது சரி.
அந்த வார்த்தைகள் வந்திருக்காது, இவங்க மனசுல வந்து ஒண்ணு இருந்திருக்காது, இவன் பேசவே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு குற்றம் வந்துடும் இவங்க மேல.
ரைட்.
ஸோ அந்த விஷயத்துல இருந்து இவங்க வந்து தப்பணும்னாக்கா அடிக்கடி துர்கையை வந்து வணங்கிட்டு வர்றது நல்லது.
ரைட்.
ராகு காலத்துல விளக்கேற்றுவது, செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அதை பண்றது, துர்கையை வணங்கிட்டு வருவது இவங்களுக்கு நல்லது. அதே மாதிரி எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் வந்து கேது.
சரி.
ஸோ இவங்க வந்து ரொம்ப ஜாகிரதையா டிராவல்லாம் பண்றாங்கன்னா ரொம்ப ஜாகிரதையா பண்ணணும்.
ஓகே.
டிராவலிங் எஸ்பெஷலி வந்து இவங்க வந்து அசால்ட்டாலாம் போகக்கூடாது.
ரைட். ம் ம் ம்.
காரணமே இல்லாம இந்த பிரமை பிடித்து நிக்கிறது இந்த விஷயம் அவரும் பண்ணுவார்.
ஓ
ஸோ ஓட்டிகிட்டே இருப்பாங்க, ஏதோ ஒரு டிங்கன்னு எங்கேயா சிந்தைக்கு போயிடும், டம்முன்னு போயிடுச்சுவோம்.
சிந்தனைக்கு போயிடும். ஓகே.
தப்பு இன்னொருத்தன் கூட பண்ணலாம், பழி இவங்க மேல வரலாம், நான் கரெக்டாக தான் பண்ணேன் எல்லாம்.
ரைட் ரைட்.
ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அதே மாதிரி நைட் டைம் ட்ராவல் பண்ணுறது இதெல்லாம் வந்து இவங்க வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
அதை அவாய்ட் பண்ணணும். சரி சரி.
அதே மாதிரி ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது டாக்ஸின்ஸ் இந்த பிளட் அப்படிம்பாங்கல்ல, அந்த டாக்ஸிக் லெவல்ஸ் வந்து இவங்களுக்கு வந்து ஜாஸ்தியாகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு கேது வந்து அங்கே இருக்கிறதுனால.
ம் ம் ம். ஓ
ஸோ அந்த விஷயத்தையும் இவங்க வந்து ஜாகிரதையாக பார்த்துக்கணும்.
ஓகே.
ஸோ ஏதாவது ஒரு இன்ஃப்ளமேஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சு, எங்கேயோ அடிபட்டது, பிளண்ட் இன்ஜுரி இருக்குது, இன்ஃப்ளமேஷன் இருக்குது, குறையவே மாட்டேங்கிறது அப்படின்னாலாக்கா உடனே போய் செக் பண்ணிக்கணும். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம்.
Right.
தெரியவே தெரியாது, இப்படி ஒன்று ஒரு விஷயம் ஆயிருக்குன்னே தெரியாது. ஒரு 4 நாள் கழிச்சு தான் தெரியும், என்னமோ வலிக்கிறதே, இங்கே வீங்கியிருக்கே அப்படின்னு.
Oh
அப்புறம் செக் பண்ண போனாக்கா தான் they will get the whole history.
my God.
So இந்த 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 விஷயங்கள் வந்து இவங்களுக்கு ஜாகிரதையாக இருக்க வேண்டிய ஒரு சூழல் ராகு கேத்துனால.
Okay.
ஸோ கேது பகவானுக்கு இவங்க வந்து புதன்கிழமை அதே மாதிரி சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையாருக்கு வேண்டிட்டு வருவது.
ம் ம் ம்.
அதே மாதிரி வேண்டின்னு வாங்கினாக்கா அட்லீஸ்ட் ஒரு நாழிகையாவது இருக்கணும், 24 நிமிஷமாவது அந்த கோவில்ல இருக்கணும்.
ஓகே.
இருந்துட்டு வந்தாதான் ரிசல்ட். போனேன், நான் போனேன், அப்படி சுத்தினேன், அப்படி நமஸ்காரம் பண்ண ஹாய் பாய் வந்து செட்டே ஆகாது.
ஹாய் பை செட் ஆகாது.
எப்பவுமே டெய்லியே போகலாம் கோயிலுக்கு. போறீங்கன்னாக்கா ஒரு 20 நிமிஷம் 24 நிமிஷம் அட்லீஸ்ட் இருந்துட்டு வெளியில வாங்க.
ஓகே,
சுவாமி சன்னதி முன்னாடியே நிக்கணும்னு அவசியம் கிடையாது.
சரி.
அந்த அந்த பெரிஃபெரியில அந்த அந்த கோயிலுக்குள்ளேயே இருந்தாலே போறோம், அந்த வைப் வந்து நமக்கு வந்து கிடைக்கும்.
ரைட் ரைட்.
அதை பண்ணிக்கிட்டே வந்தாங்கனாக்க இவங்களுக்கு வந்து
அதனால தான் அந்த காலத்துல எல்லாம் கோயில் போயிட்டு ஒரு 3 பிரதர்ஷனம் சுற்றுன்னு சொல்லும்போது ஒரு பிரதர்ஷனம் ஒரு 10 நிமிஷம் ஆச்சுன்னா 30 நிமிஷம் இருக்கீங்கன்னு வாக்கிங் ஆச்சு, அந்த கோயிலுக்குள்ளேயே இருக்குங்கிற ஃபீல் இருக்குல்ல, அதெல்லாம்
இல்லை. அது மட்டும் கிடையாது, நீங்க கோயில் பிரகாரத்தை நீங்க வந்து சுத்திட்டு வரீங்கன்னாக்கா ஒரு 5 நிமிஷமா 10 நிமிஷமா உட்காடுறோம் இல்லையா?
உட்காரணும். ரைட்.
உட்கார்றத வந்து you have to recap.
O O right ரைட்.
என்ன பண்ணீங்க? கண்ணை மூடிட்டு வெறும்னா ரீகேப். முதல்ல பிள்ளையார பார்த்தேன், இந்த மாதிரி வந்தேன், இப்படி பார்த்தேன், இந்த சுவாமியை பார்த்தேன். இதுவே ஒரு மெடிடேட்டிவ் ப்ராக்டிஸ்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு காலகட்டத்துல நம்மளால கோயிலுக்கு ரெகுலரா போக முடியாது,
ம் ம் ம்.
இல்ல நம்மளால வேற ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டி எங்க வேணாலும் இருக்கலாம்.
உண்மைதான் உண்மைதான்.
நீங்க கண்ணை மூடினா அங்க பகவான் எப்படி இருக்காருங்கிறது இங்க தெரியும்.
That's right. உண்மைதான்.
இன்னைக்கு அம்பாளுக்கு வந்து இந்த படமா மாத்திருக்கான்னு நீங்க எங்கேருந்து சொல்லுவீங்க.
Correct. My God. Oh
ஏன்னா அது பிராக்டிஸ். அந்த அந்த இதோட நீங்க வந்து இணையறது, அந்த இது வந்து தெரியும்.
right right. Okay.
அது வந்து ஒரு சிம்பிள் மெடிடேட்டிவ் டெக்னிக்னு வச்சுக்கலாம்.
That is right, that is.
இது பண்ணீங்கன்னாக்கா ரொம்ப நல்லது.
Oh but நீ சொன்ன மாதிரி இப்போ இது மகர ராசி பொறுத்த வரைக்கும் 7:30 முடியுதுன்னு தான் சொல்கிறேன் இல்லையா, இந்த இதோட மகர ராசி.
யாருக்கு? மகர ராசிக்கு முடிஞ்சது, முடிஞ்சிரும்.
ஓகே.
ஆனா ரெண்டாம் இடம் கும்பத்துக்கு வந்து 7.5 ஓடின்னு தானே இருக்கு.
ஆமாம், கும்பத்துக்கு ஓடுது.
ரெண்டாம் இடம் கும்பத்துக்கு 7.5 இருந்துட்டு இருக்குங்கிறது தான் நான் அப்படி சொல்றேன்.
சரி சரி சரி. Okay okay okay.
சரியா? சரி, இது வந்து சனீஸ்வரர் ராகு கேது பத்தி பேசிட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ குரு பகவான் வச்சு பார்க்கும்போது குரு வந்து பொதுவா வந்து மகர ராசிக்கு நல்ல ஒரு கிரகம் கிடையாது.
ஓ
பொதுவா மகர ராசி அன்பர்கள் யாருக்கா இருந்தாலும் சரி, குரு தசை நடக்கிறதுனா படாத பாடுபடுவாங்க.
ம்.
வேற எல்லா கிரகங்களும் நல்லது பண்ணிடும், குரு மட்டும் படுத்தி எடுத்துருவார்.
ஓ
ஸோ நீங்க வந்து அவர் வந்து இப்போ வந்து இவங்களுக்கு வந்து போயிருக்காரு. 6ஆம் இடத்துலையும் 7ஆம் இடத்துக்கும் வருவார்.
சரி.
ஸோ 6ஆம் இடத்துல இருக்கும்போது பரவாயில்ல, கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்ங்கிற மாதிரி அந்த விஷயம் வந்து நல்லது. ஸோ லீகல் ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா ஜெயிக்கிறது,
ம் ம்.
அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு வந்துடும்.
சரி.
விரயங்கள் ஜாஸ்தி இருக்கும். ஏன்னா 12ஆம் இடத்தை பார்க்குறாரு, போகத்துக்காக செலவழிக்கணும் பாரு, அந்த சனீஸ்வரர் அங்கேயும் செக் பண்ணி என்ன செலவழிக்கிறேன்னு திரும்பி அடிப்பாரு. இதுல ஒரு கான்ட்ரடிக்ஷன் கான்ஃபிளிக்ட் நடந்துட்டு இருக்கும்.
ஓ ஓ.
ஆனா இவங்களுக்கு வந்து அந்த ஜெயிக்கிற தன்மையை கொடுத்துருவார்.
ரைட், ஃபேவரபுளாக வந்துடும்.
ஏன்னா ஆமா, they will win over. அதை அந்த மாதிரி ஒரு லீகல் பேட்டில் வர்றது, அதை ஜெயிக்கணும்னாக்கா அந்த வின்னிங் டெண்டன்சி வந்து கொடுத்துருவார்.
வெரி குட்.
அது வந்து கிடைச்சிரும். ஆனா அவர் வந்து திரும்பி கடகத்துக்கு வர்றாரு இல்லையா, அக்டோபர் மாசம் கடகத்துக்கு வருவார்.
ம் ம்.
அக்டோபர் மாசம் கடகத்துக்கு வரும்போது 7ஆம் பார்வையை பார்ப்பார்.
ஓ சரி.
உச்சமாகி 7ஆம் பார்வையை பார்ப்பார். குரு பார்க்க கோடி நன்மை. அவர் அவங்களுக்கு பாவராகவே இருக்கலாம், பட் ஆனா அவருடைய பார்வைக்கு வந்து அவ்வளவு நல்ல ஒரு ரிசல்ட்.
ரைட்.
அதனால இவங்களுக்கு வந்து சுபிக்ஷம் நடக்கும் அந்த காலகட்டம்.
ஓகே.
ஸோ அக்டோபர்லேருந்து நவம்பர் வரைக்கும் அங்கே இருப்பார். அக்டோபர்லேருந்து நவம்பர் வரைக்கும் தானே. அக்டோபர் 18க்கு இதுக்கு வராரு. நவம்பர் 14 வக்கரமாறாரு. ஆமா, நவம்பர் 14 வரைக்கும் அங்கதான் இருக்காரு. திரும்பி வந்து கார்த்திகை மாசம்தான் அதான். ஸோ நவம்பர் கார்த்திகை மாசத்துல வந்து திரும்பி மிதுனத்துக்கு போயிடுறாரு.
சரி.
ஸோ இந்த கார்த்திகை மாசத்துல திரும்பி மிதுனத்துக்கு போற வரைக்கும் இவங்களுக்கு வந்து ஒரு பிரீஃப் பீரியட் ஆஃப் பிரீதிங் கிடைக்கும்.
Right right.
அதெல்லாம் வந்து இவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ அது அப்போ வந்து இவங்களுக்கு இந்த 3ஆம் இடத்து பிரச்சனை, மனக்குழப்பங்கள், சனீஸ்வரர் 3ல இருக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகளையும் கொஞ்சம் சால்வ் பண்ணி வைப்பார்.
ம் ம் ம். ஓ ஓ.
அவருடைய 9ஆம் பார்வை அங்கே போயிடும், குருவோட 9ஆம் பார்வை.
சரி சரி. ரைட்.
ஸோ இவங்களுக்கு வந்து அந்த டயத்துல லாபங்களும் கிடைக்கும். 11ஆம் இடத்தையும் பார்ப்பார். இவங்களுக்கு 11ஆம் இடத்தையும் பாதகஸ்தானம். இவங்களுக்கு 11ஆம் இடம் வந்து பாதகஸ்தானம்.
Okay okay.
So அந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய பாதகஸ்தானத்தை பாதகத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு பீரியடாகவும் இருக்கும் அந்த ஒரு பிரீஃப் பீரியட்.
சரி சரி.
ஆனா திரும்பி மிதுனத்துக்கு போனதுக்கு அப்புறம் திரும்பி பழைய மாதிரி ஆரம்பிச்சிடும். வக்கரமா வேற இருப்பாரா, ஸோ ஸ்ட்ராங்கா இருப்பார்.
ரைட்.
வக்கரமா இருக்கும்போது ஸ்ட்ராங்கா இருக்கும். ஒரு கிரகம் வந்து it is having more strength வக்கரமாகும்போது.
Okay okay. O.
So அந்த ஸ்ட்ரென்த் எல்லாம் இவங்க மேல காட்டும்.
Right right.
இவங்களுடைய 2ஆம் இடம் மெயினா வந்து பாதிக்கப்படும்.
ஓ.
ஏன்னா அதுக்கு 7.5 ஓடின்னு இருக்கு, குரு பார்வையும் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் அந்த பாதிப்பு வந்து பொருளாதார பாதிப்பும் குடும்பத்துல இருக்கக்கூடிய விஷயங்களையும் வெளியில சொல்லிட்டாங்கனாக்கா அதனால ஒரு பெரிய ஊது ஊதி ஒரு ஊரையே கூட்டக்கூடிய ஒரு பிரச்சனையை வந்து இவங்க சால்வ் பண்ண வேண்டிய ஒரு சூழலுக்கு வந்து இவங்க வருவாங்க. இது மட்டும் இவங்க வந்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் ஒரு நாள்.
ரைட்.
அதே மாதிரி இவங்களுக்கு வந்து 9ஆம் இடத்தையும் வந்து குரு பகவான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றார். சனீஸ்வரர் பார்க்கறார், குரு பகவான் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாருங்கிறதுனால அப்பாவோட ஹெல்த் ஒரு மாதிரி ஸ்டேபிளா கொண்டு போயிடுவாங்க. பாக்கியத்தை வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். 9ஆம் இடம்ங்கிறது வந்து நமக்கு வந்து 4ஆம் இடத்துக்கு வந்து பாக்கியஸ்தானம் ஆயிடும்.
சரி சரி.
4ஆம் இடத்துக்கு அது வந்து 5ஆம் இடம் ஆயிடும். ஸோ ஒரு மாதிரி அது வந்து ஒரு பாசிட்டிவ் இது கொடுக்கும்.
ம். வைப்ஸ்.
ஆமாம், 4க்கு வந்து கரெக்டாக அது வந்து பாசிட்டிவ் வைப்ஸை கொடுத்துரும்.
ஓகே.
ஸோ அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் வரும்போது இவங்களுக்கு இந்த லேண்டு விஷயங்கள் இதெல்லாம் ஏதாவது பண்ணுறாங்கனாக்கா அந்த காலகட்டத்தில் வந்து இவங்களுக்கு வந்து பண்ணலாம், நல்லாவே போகும்.
Right right. ஓகே. ஓ,
அதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து பாசிட்டிவாக இருக்கக்கூடிய விஷயம்.
சரி சரி.
மகரத்துக்கு வந்து we can say ஒரு மாதிரி 60% better than last year.
ஓ, ஓகே.
ஏன்னா செவ்வாயும் வேற மூவ் பண்ணிகிட்டே இருப்பார்.
ஆமாம் ஆமாம்.
அப்படிங்கிறதுனால எல்லா விஷயங்களும் மூவ் ஆக ஆரம்பிக்கும்.
Right right.
நிறைய பேர் இந்த மகரத்துலேயும் கும்பத்துலேயும் பிறந்தவங்களுக்கும் அதே மாதிரி விருச்சிகத்துல பிறந்தவங்களுக்கு, மேஷத்துல பிறந்தவங்களுக்குலாம் இந்த ஜாப் பிரச்சனை இருந்திருக்கும்.
ம் ம்.
ஸோ அவங்களுக்குலாம் வந்து ரிலீவ் ஆகி அந்த ஜாப் திரும்பி ரீகெயின் பண்ணி அவங்க வந்து மூவிங் ஃபார்வர்ட் வந்து பெட்டராக இருக்கும் இந்த வருஷம்.
Right. Okay.
So இவங்களுக்கு மெயினாக பண்ணிக்க வேண்டியது இந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேத்துவுக்கு நிவர்த்தி பண்ணிக்கணும், 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவுக்கு பண்ணிக்கணும். இது ரெண்டு தான் இவங்களுக்கு மெயின்.
ஓ,
இது ரெண்டுத்தையும் மற்றபடி குரு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறதுலாம் பிரச்சனை கிடையாது.
ரைட். சரி சரி.
இது ரெண்டு மட்டும் இவங்க வந்து துர்க்கையும் விநாயகரையும் மட்டும் பிடிச்சிருந்தாங்கனால 90% பிரச்சனை சால்வ் ஆயிடும்.
ஃபுல்லாக. Right.
Right, I think Magaram is done.
Oh, great, super.
Thank you.
Thank you.
தேங்க்யூண்ணா.
Right.
Right.